Copper இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் காப்பர்ல நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு குயிக்கா பார்த்துடுறேன். காப்பர்ல இன்னைக்கு கொடுத்துருக்கிற விஷயம் 400 மேல 405. ஓகே, 400 405. ஸோ இன்னைக்கு 400 உடைத்தால் sell. ஓகே, ஸோ நம்ம 400 தான் அது உடைச்சாச்சு இந்த இடத்துல. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் 400 உடைச்சி கீழே 397.85. Okay right. So 2 ரூபா டவுன்ல இருக்குது. 500 ரூபா இல்லையா? லாட் சைஸ் 250 நம்ம மினில தான் பேசிட்டு இருக்கிறோம். ஸோ ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது ஒரு வீக்னஸ் அப்படின்றது முக்கியமான சப்போர்ட்டில் உடைக்க ஆரம்பிச்சிருக்குது. ஒருவேளை இன்னைக்கு அது வந்து 396 உடைச்சிடுச்சுன்னா ஸ்ரீதர் சார் நல்ல பணம் இருக்கு, இன்னும் நிறைய பணம் இருக்கு, இன்னொரு 1000 ரூபா கூட கிடைக்கலாம். அது வந்து 3990 நோக்கி கூட போக ஆரம்பிக்கலாம். அதனால இன்னைக்கு அது உடைச்சி கீழே வர்றது, ஒருவேளை மீண்டும் இந்த இடம் 397 உடைச்சா இன்னும் புதுசா ஃப்ரெஷ் ஆட்டு போகலாம். 397 sell, 400 stop loss அப்படின்னு வச்சு வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பணம் இருக்கிறது இல்லையா? 5000 ரூபாய் 1500 ரூபாய் வரைக்கும் இதுல profit இன்னைக்கு இருக்கலாம் மினில. ஓகே, சோ இது வந்து காப்பரை பொறுத்த வரைக்கும் இதான்.